Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ஸ்பெஷலான rasi palangal தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க rasi palangal நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேலும் எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்க அப்படின்னா இப்பவே சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுங்க. இதனால புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மார்கழி மாதம் 2ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் லாபஸ்தானத்தில், அதாவது 11ஆம் இடத்துல லாபஸ்தானாதிபதி வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. மேலும் 9 குடைய செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. ராசியிலேயே ராகுவும் 2ஆம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது உங்களுக்கு சில ஆர்வமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நினைச்சது நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது எதுலன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக பார்க்கும்போது புதுசாக ஏதாவது அசைய சொத்துக்கள் வாங்கணும். அது வீடாக இருக்கலாம், தோட்டமாக இருக்கலாம், தோப்பாக இருக்கலாம், ஏதாவது ஒரு காலி மனையிடமாக கூட இருக்கலாங்க. அந்த மாதிரி அசைய சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஆசைகள்லாம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய நல்ல அறிகுறிகள் தோன்றக்கூடிய யோகம் இருக்குங்க. பூமி லாபம் ஏற்பட்டுள்ள இந்த நல்ல நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். ஏதாவது ஒரு சொத்துக்களை நீங்கள் வாங்க முடியுங்க. இந்த தினம் அது மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்கு, மன நிம்மதி கிடைக்கும். வீடு கட்டுறது ஒரு கனவாக வச்சிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த தினம் இந்த கனவு நிறைவேறக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைதுங்க. குடும்ப வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போக வேண்டியது ரொம்ப கட்டாயங்க. கொஞ்சம் நீங்கள் ஃபிளெக்சிபிளாக இருக்க வேண்டியது குடும்ப வாழ்க்கையை இனிமையாக மாற்றும். கடன் பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கண்ட்ரோலுக்குள்ளார வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சியில் உண்டுங்க. தன்னம்பிக்கை கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு தேவை. மனதில் தன்னம்பிக்கையோட ஒரு உறுதியோட நீங்கள் செயல்படும் போது இன்னும் சிறப்பான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் ஏற்பட்டால் அதிலெல்லாம் அலட்சியம் காட்டாமல் அதுக்கு முன்னுரிமை கொடுத்து அதை சரி செய்திட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்னைக்கு அதிகமான உழைப்பை உங்களையே அறியாமல் நீங்கள் வந்து போடுவீங்க. உங்களுடைய உழைப்பின் காரணமாக நல்ல உயர்வும் உங்களுக்கு விரைவிலேயே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க.
ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள்லாம் மனசுல அடிக்கடி ஓடிக்கிட்டே இருக்கும். இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள்ல அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுக்கு சக ஊழியர்கள் மூலமாக கொஞ்சம் மனசுல வந்து நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படலாம். அமைதி இருக்காதுங்க, கொஞ்சம் பதற்றமா இருப்பீங்க. சக ஊழியர்கள்ட்ட பழகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக அலர்ட்டா இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்கிறத உணர்ந்து செயல்படுவீங்க. ஸோ இன்னைக்கு அலுவலக பணிகளை கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு நாளாக அமைதுங்க. நீங்கள் நினைத்த பணிகள் எல்லாம் நடக்குங்க. ஆனால் சில பணிகள் வந்து கொஞ்சம் லேட் ஆகலாம். அதுக்காக நீங்கள் டென்ஷன் ஆக தேவையில்லைங்க. ரொம்ப ரொம்ப ஆடம்பரமாக வாழணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்களுடைய நிதி நிலைமை வந்து மோசமாக பார்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்னைக்கு அமைகிறது. தாயாக்க போகக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் நீங்கள் இன்னைக்கு எங்கே தரையில் நடக்கும் போதும் படிக்கட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல ஏறி இறங்கும் போதும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. இந்த தினம் நீங்கள் வந்து எப்பாடுபட்டாவது வர வேண்டிய பழைய பாக்கிகளை வசூல் செய்து கொள்ள முடியும். வட்டியும் முதலுமாக சேர்த்து கூட உங்களுடைய கடன் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அதெல்லாம் இன்னைக்கு வசூலாகுங்க நண்பர்களே. ஆனால் இன்னைக்கு உங்ககிட்ட பொறுமை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதனால நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். கடினமான வார்த்தைகளை நீங்கள் பேசிடாதீங்க, கடுஞ்சொற்களை கூறிவிடாதீங்க. சமநிலையோடு இந்த தினம் நிதானித்து பேசுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக அமையுதுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களை சுற்றியுள்ள உங்களது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள் போன்றவர்கள்லாம் உங்களுடைய கடினமான வார்த்தைகளுக்கு காரணமாக சில அப்செட் ஆகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்துடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. வார்த்தைகளை கவனம் வேண்டும். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நிதானம் தேவை. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனதை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு உங்களது உண்மையான நிலைமை என்ன அப்படின்றத உங்கள் மனம் கவர்ந்த காதலருக்கு புரிய வைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஆனால் அது அவர் எளிதாக இருக்காதுங்க. உங்கள் காதலர் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்க மாட்டார். அல்லது உங்களது விஷயங்களை வந்து அவர் கண்டுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் எரிச்சல் ஏற்படுத்தலாம். ஸோ கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. வார்த்தைகளை கவனமாக இருங்க. உங்களோட நிலைமை வந்து உண்மையான நிலைமையை புரிந்து கொள்வதற்கு உட்கார்ந்து பேசுறது ரொம்ப அவசியம். இல்லைன்னா அமைதியாக இருந்துறது நல்லதுங்க. நீங்கள் எந்த விதமான சூழலையும் உங்களது வாழ்க்கை துணையை வந்து கலந்தாலோசிக்காம எந்த விதமான தவறான முடிவும் எடுத்துடக்கூடாது. ஸோ டிஸ்கஸ் பண்ணி ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் நேர மேலாண்மை ரொம்ப அவசியங்க. நேரத்தை எப்படிலாம் சிறப்பாக மேலாண்மை பண்ணணும் அப்படின்றத நீங்கள் கற்றுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். அப்போதான் உங்களுக்கான ஓய்வு நேரம் கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியுங்க. அது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் ஓய்வு நேரங்கிறது. இன்னைக்கு திருமண வாழ்க்கையில நீங்க வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்காக உங்க வாழ்க்கை துணையை நீங்க எதிர்பார்த்து காத்திருக்காம நீங்க வந்து உங்களுடைய விருப்பங்களுக்கேற்ப உங்களது ஆசைகளுக்கேற்ப நீங்க உங்க காரியங்களில் ஈடுபடுவது ரொம்ப தவறுங்க. நீங்கள் கலந்தாலோசிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கை துணை கூட கலந்தாலோசித்து முக்கியமான காரியங்களை நீங்க செய்யணும். ஸோ டிஸ்கஸ் பண்ணி பண்ணாம உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு நீங்க வந்து நிம்மதி பெற முடியாதுங்கிறத புரிந்து செயல்படுங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை நீங்க மகிழ்ச்சி கொள்ளமா மாத்திக்கிற முடியுங்க. நல்ல யோகமான ஒரு நாள். இப்பொழுது பூமியில யோகம் கூடி வந்துள்ளதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பண வரவுகள் பொறுத்த வரைக்கும் ஓரளவு திருப்தியாகவே இருக்குங்க. உங்களது சொந்த பந்தங்கள் மூலமாக சில தேவைகள் பூர்த்தியாகும். இப்பொழுது உங்களை நம்பி வந்தவர்களுக்கு நீங்க கொடுத்து உதவக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. புதிய பொறுப்புகள் பதவிகள்லாம் கூட வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இருக்குங்க. ஆனால் சக ஊழியர்கள்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இன்னைக்கு நிம்மதியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த நாள். பண வரவுகள் உங்களுக்கு திருப்தியாக அமையக்கூடிய ஒரு நாள்ங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இந்த தினம் நீங்கள் வயலட் கலரை பயன்படுத்தலாங்க. வயலட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் அதிகமான உழைப்பை நீங்கள் மேம்படுத்திக் கொள்வீங்க. உங்களது வியாபாரத்தில் உழைப்பை அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள்ங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சின்ன சின்ன உடல் உபாதைகள்லாம் நீங்கள் முதல்லயே கவனிக்கிறது நல்லதுங்க. உடல் வலுவுக்கு மேலே வெயிட் தூக்குறதெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஓரளவு கடன் பிரச்சனைலாம் கண்ட்ரோலில் வரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில அனுசரித்து போங்க, மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அலுவலக பணிகளில் உங்கள் சக ஊழியர்கள் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு தொந்தரவுகள் வந்து சேரலாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் நினைத்த பணிகளை இந்த தினம் முடிக்கணும் அப்படின்னா தாராளமாக முடிக்கலாங்க. ஆனால் சில பணிகள் கொஞ்சம் இழுபறியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனதில் தன்னம்பிக்கை இருக்கும்போது உங்களை எதை யாருமே எதுவுமே பண்ண முடியாதுங்க. ஸோ தன்னம்பிக்கை இன்றைய தினம் உங்களுக்கு மூன்றாவது கையாக கண்டிப்பாக தேவைப்படும். ரொம்ப ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்கள் பண நிதி நிலைமையை பொறுத்து நீங்கள் ஆடம்பரமாக இருக்கிறது குறித்து முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.